சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி இருக்கிற நாகரிக உலகில் நாம் இயற்கையை அதிகமாக அழிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த இயற்கை அழிவானது நமக்கே எதிர்வினையாக வந்து அமையுது. அது எப்படின்னா, இந்த அதீத வெப்பத்தினால நம்மளோட உடம்பு அதிக உஷ்ணத்துக்கு உள்ளாக்கப்படுகிறது. இதனால் நமக்கு பலவிதமான நோய்கள் உண்டாகிறது. இந்த நோய்களில் ஒன்று தான் இந்த கண் எரிச்சல்ங்கிறது. கண் எரிச்சலை பொறுத்தவரை உங்களுக்கு எப்போ ஆரம்பிக்கும்னா, குளிர்காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஆரம்பிக்கும் போது, இன்னும் சொல்லப்போனால் குளிர்காலம் முடிகிற தருவாயில் ஆரம்பித்து வெயில் காலம் முழுக்க இந்த கண் எரிச்சல் அதிக தொந்தரவை ஏற்படுத்தும் ஒரு மனுஷனுக்கு. இதெல்லாம் நாம் இயற்கையை அழித்து செயற்கையான விஷயங்களை நம்ம பூமியில் உண்டாக்குறது தான் காரணம். இது நம்ம உடம்புல அதிக உஷ்ணத்தை ஏற்படுத்தி மேல் மண்டைக்கு இந்த உஷ்ணமானது ஏற ஆரம்பிச்சிடும். அப்படி ஏறும்போது அது கண் வழியாக வெளியாகி கண் எரிச்சலை உண்டு பண்ணும். இந்த கண் எரிச்சல் ஏற்படுறவங்களுக்கு கண்களில் எந்த நேரமும் நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதை வந்து நானே அனுபவிச்சிருக்கிறேன். வெயில் காலத்தில் அந்த நீர் வடிகிறதுங்கிறது எந்த நேரமும் நமக்கு தொந்தரவை ஏற்படுத்தும். நம்ம எதிரில் வர்றவங்களை கூட நிமிர்ந்து நின்று நேரடியாக அவங்க முகத்தை பார்த்து பேச முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு தொலைக்காட்சி பார்க்க முடியாது, வேறு எங்கேயும் வெயிலில் நம்மளால் நடமாட முடியாது. ஆனால் இந்த கண் எரிச்சல் இருக்கிறவங்க ஒரு குளிர்ச்சியான இடங்கள்ல உட்காரும்போது கொஞ்ச நேரத்தில் அந்த கண் எரிச்சல் காணாம போயிடும். நல்லா கண்ணு குளு குளுன்னு இருக்கும். சரி, நமக்கு கண்ணு தான் சரியாயிடுச்சுன்னு வெளியில் வரும்போது வெயில் படும்போது திரும்ப உடனே கண்ணுலேருந்து நீர் வடிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தொந்தரவை ஏகப்பட்ட பேர் அனுபவிச்சிருப்பீங்க, இப்போவும் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு வந்து சில சில சின்ன மருத்துவ முறைகள் சொல்லலாம். ஆனால் அது அந்த சமயத்தில் மட்டும்தான் கேட்கும். ஒரு வாரமோ 10 நாளோ கேட்கும், திரும்ப மறுபடி கண் எரிச்சல் வந்துடும். இதுக்காக நிறையா ட்ரீட்மெண்ட்டை பார்த்து நீங்கள் செலவழிச்சிருப்பீங்க. நீங்கள் கண் டாக்டர்கிட்ட போய் பார்த்தாலும் ஸ்கேன் பண்ணி பார்த்தாலும் கண்ணில் ஒன்றுமே இருக்காது. ஆனால் நீர் மட்டும் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும், கண் உறுத்தவும் மாட்டாது. இதில் உங்களுக்கு குழப்பம் ஏற்படும். இது எதனால் வருது, வேறு எதுவும் புது நோயை கொண்டு வந்துருச்சா நமக்கு அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஏற்படும். அதெல்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இது அதிக உஷ்ணமானது நம்ம உடம்புல இருக்கிறனால தான் அது தலைக்கு ஏறி கண் வழியாக வெளியாகி இந்த மாதிரி வருது. சரி, இதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழிமுறைன்னு இப்போ நான் சொல்லிடுறேன். இது ரொம்ப சிம்பிளான முறை தாங்க. இந்த கண்ணெரிச்சலை பொறுத்தவரை உங்களுக்கு தேவையானது வெறும் நாலே நாலு மருந்துகள் தான். அதில் ஒன்று மிளகு, திப்பிலி, அதாவது அரிசித்திப்பிலி, கடுக்காய், அதிமதுரம். இந்த 4 மருந்துகள் போதுமானது. இந்த 4 மருந்துகளையும் தனித்தனியாக காய வச்சு இடிச்சுக்கிறணும். இந்த மிளகு, அரிசித்திப்பிலி இது ரெண்டையும் நீங்கள் மொத்தமாகவே இடித்து சூரணமாக்கி கொள்ளலாம். வெயிலில் நல்லா காய வச்சு இடித்து தனித்தனியாக சூரணமாக்கி ஒரு துணியில் போட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த கடுக்காயை பொறுத்தவரை அப்படியே இடிக்க முடியாது. ஏன்னா கடுக்காயில் வந்து மேல் தோல் மட்டும்தான் உங்களுக்கு மருந்தாக பயன்படும். அதில் உள்ள விதை பகுதிங்கிறது மருந்தாக பயன்படாது. அதை தூக்கி வீசிடணும். அந்த கடுக்காயை நீங்கள் கொண்டு வந்து ஒரு இரும்பு அல்லது ஒரு கட்டையை வச்சு அதை தட்டுனீங்கன்னா ஓடு வந்து தனியாக கலந்துக்கிறோம். அதாவது மேல் தோலானது ஓடு போல் இருக்கும், அதை தனியாக கலந்துக்கிறோம். அதை எடுத்து நீங்கள் காய வைக்கணும். விதை பகுதியை தூக்கி வீசிடணும். அப்படி காய வச்ச கடுக்காய் தோல்களை இடித்து பொடி பண்ணி முன்பு போல் சலிச்சு வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் இந்த அதிமதுரமானது பூமிக்குள் விளையக்கூடிய அதிமதுரம் செடியோட வேறு தான் இது. இந்த வேர் பகுதிகளை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருப்பாங்க நாட்டு மருந்து கடைகளில். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வெயிலில் நல்லா காய வச்சு இடிச்சிங்கன்னா வேரானது சக்கை சக்கையாக வெளியாகும். அதில் உள்ள மருந்துகள் வந்து தூளாக கொட்ட ஆரம்பிச்சிடும். அந்த தூளை வந்து சேகரிச்சுக்கிறோங்க. இப்படி 4 மருந்துகளையும் தனித்தனியாக சேகரித்து எடுத்து வச்சுக்கிறோங்க. அப்படி சேகரித்து எடுத்து வைக்கப்பட்டுள்ள மருந்துகளை சம அளவாக கலக்க வேண்டும். அதாவது இப்போ மிளகு ஒரு 50 கிராம்னா மற்ற மருந்துகள் எல்லாம் ஒரு 50-50 கிராம். இப்படி 50-50 கிராம் கலந்தீங்கன்னா 200 கிராம் மருந்து உங்களுக்கு கிடச்சிரும். இது எல்லாத்தையும் மொத்தமாக கலந்து இதை வந்து சூரணமாக்கிக்கிறங்க. இந்த சூரணத்தை வந்து நம்ம எப்படி சொல்கிறோம்னா கண்ணெரிச்சல் சூரணம் என்று சொல்லுகிறோம். இந்த கண்ணெரிச்சல் சூரணத்தை தினமும் காலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெறும் வயிற்றுல ஒரு டீஸ்பூன் அளவிற்கு எடுத்துக்கிறீங்க. 1 கிராம் அளவுக்கு எடுத்து அதை வந்து தேனில் கலந்துக்கிறணும். இவ்வாறு தேனில் கலக்கப்பட்ட அந்த மருந்தை திரும்ப ஒரு கிளாஸில் சுடு தண்ணி வச்சு உங்களுக்கு குடிக்கிற அளவுக்கு சுடு தண்ணி வச்சு ஒரு கால் டம்ளர், அதாவது ஒரு 100 ml டம்ளரில் ஒரு கால் டம்ளர் ஒரு 25 மில்லி சுடு தண்ணி எடுத்து அதில் வந்து இந்த தேனில் கலந்த அந்த மருந்தை எடுத்து திரும்ப சுடு தண்ணியில் கலக்கணும். கலக்கி அதுக்கப்புறமா நீங்கள் அதை குடிக்கணும். இப்படி தினமும் காலையில் மட்டும் குடித்தா பத்தாது, சாயங்காலமும் சாப்பாட்டுக்கு முன்னாடி குடிச்சிருங்க. இப்படி காலை மாலை 2 வேளையும் தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணெரிச்சல் 25 நாளில் சரியாக போயிடும். அதாவது 24 நாள் அரை மண்டலம் சாப்பிட்டு வரணும். நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு மண்டலம் 48 நாள் சாப்பிடுங்க. உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கண்ணெரிச்சல்ங்கிற பிரச்சனையே வராது. உங்களுக்கு இதை நீங்கள் கடைகளில் முழு பொருளாக வாங்கிட்டு வந்து இடித்து பொடி பண்ண முடியலைன்னா இதோட சூரணங்கள் பாக்கெட்டு பாக்கெட்டாக கடைகளில் கிடைக்கும். எப்படின்னா ஒரு மிளகுத்தூள், திப்பிலி தூள், கடுக்காய் தூள், அதே போல் அதிமதுரத்தூள். இது வந்து உங்களுக்கு தனித்தனியாக பாக்கெட்டில் ஒரு 50 கிராம் அளவிற்கு போட்டு விற்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் ஒன்றா கலந்து இந்த மாதிரி வந்து கண்ணெரிச்சல் ஏற்படும் போது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு இன்னும் ரொம்ப எளிமையாக போயிடும். இதுக்கு வந்து பெருசாக சுத்தி முறைகள் தேவையில்லை, அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதை நீங்கள் பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டாலோ அல்லது இது போன்ற நோய்களுக்கு ஏதேனும் எங்களிடம் கேள்விகள் கேட்க வேண்டியிருந்தாலோ திரையில் தெரியக்கூடிய இந்த அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எந்த டைம் ஃபோன் பண்ணாலும் நாங்கள் வந்து எடுத்து உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தேவையான மருந்துகள் எங்ககிட்ட நிறையா இருக்குது. எந்த நோய்க்கு வேணாலும் எங்ககிட்ட நீங்கள் மருந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற மருத்துவம் சார்ந்த மேலும் புது புது வீடியோக்களை நீங்கள் அடிக்கடி தெரிந்து கொள்ள எங்களோட சுவர்ணகிரீஸ்வரர் சித்த வைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.